ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முத்தம்பட்டி ரயில்வே ஸ்டேஷன் வச்சுட்டு இருக்கோம். அதாவது ரயில்வே டைம் ஆச்சு. அதாவது இன்றைக்கி ஒரு வித்தியாசமான ஒரு கண்டென்ட்டு அதாவது ரெடி பண்ணலாம் அப்படியாம நம்ம முத்தம்பட்டி ரயில்வே ஸ்டேஷன் வந்திருக்கோம். அதாவது பார்த்திங்கன்னா இந்த ரயில் வர பீப்புள் வந்து நிறைய மக்கள் வருவாங்க. அதாவது பார்த்திங்கன்னா அவங்கக்கிட்ட இப்படி சொன்னால் நம்ம முடியாத மாதிரி ஒரு ஹெல்ப் கேட்கலாம், அவங்க எத்தனை பேர் வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படின்ட்டு. அதாவது பார்த்தீங்கன்னா இங்கே நிறையா வந்து அதாவது குரங்கு பார்த்திங்கன்னா நிறையா அதாவது இந்த ரயில்வே ஸ்டேஷனுங்க ரயில் அடிக்கடி நிற்கும். பார்த்தீங்கன்னா அது போகிற அந்த ரயில் போகிற வழியில் நிறையா மக்கள் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து ஸ்நாக்ஸ் நிறையா போட்டு போவாங்க. அதுக்காக எல்லாம் வெயிட்டிங் பாருங்கள், குழந்தையோட வச்சுக்கிட்டு பாருங்கள், எப்படி பாருங்கள் க்யூட்டாக உட்காந்துருக்கு பாருங்கள், பார்க்குறது பாருங்கள் அவ்வளோ அழகாக உட்காந்துருக்கு பாருங்கள். ரயில் ஒரு டைம் ஆச்சுன்னு நினைக்கிறேன். பாருங்கள் ரயில் வந்துச்சு பாருங்கள். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த ரயில் வந்து 11:30 மணிக்கு கரெக்டாக அங்கே நிற்கும் ஷார்ப்பாக வந்து மணி கரெக்டாக 11:30 மணி ஆச்சுன்னு நினைக்கிறேன். இந்த ரயில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கோயம்புத்தூர் போகிற ரயில், அதாவது கோயம்புத்தூர் கேரளா அந்த ரயில் போகிற ரயில். இங்கே பாருங்கள், அந்த ரயில் பார்த்தீங்கன்னா அந்த படிக்கட்டுலேயே தொங்கிட்டு வர்றாரு நினைக்கிறேன் ஒருத்தர். அதாவது பார்த்தீங்கன்னா அதை தொங்கிட்டு வர்றாரு, உள்ளே வாங்கிட்டு நினைக்கிறேன். வரும்போதே நம்ம நினச்சது நடக்குமா அப்படின்னா கண்டிப்பாக பொறுத்துன்னு தான் பார்க்கணும். இப்போ ரயில் பார்த்தீங்கன்னா ஸ்லோவாக ஆச்சு பாருங்கள். அங்கே பாருங்க, இந்த மாதிரி வந்து ரயில் படியில் தொங்கிட்டு வர்றது சரியா தவறா அப்படிங்கிறது நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள் எவ்வளோ இடம் தான் இருக்குது, ஆனால் பட் இருந்தாலையும் பாருங்கள் அப்படி தொங்கிட்டே ஒரு சாகசம் காட்டுறாங்க நிறையா மக்கள் வந்துங்க. இங்கே பாருங்க ரயில் வந்தோடனே நிச்ச உடனே பாருங்க இந்த குரங்கு பாருங்க எப்படி ஓடுது பாருங்க, எல்லாம் பயங்கரம் ஓடிட்டு இருக்கு பாருங்க. இங்க பாருங்க ஒரே ஓட்டம் ஓடிட்டு இருக்கு பாருங்க. ரயில் நிச்சிருச்சு மக்களை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, அதாவது நிறையா யாரும் இறங்குறாங்க பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த சைடில் வந்து பெங்களூர்லேருந்து வருவாங்க நிறைய பேர், அவங்க வரவங்களாம் பார்க்கலாம். அது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இங்கே பாருங்க நிறையா குரங்கு பாருங்க, ஏதாவது போடுவாங்க பார்த்து எடுத்து ஓடுது பாருங்க, பாவங்க அது. ஏன்னா அதுங்களுக்கு வந்து பெருசாக வந்து ஸ்நாக்ஸ் எதுவும் கிடைக்காது, ஏதாவது ஒருத்தர் போட்டால் தான் கிடைக்கும். அங்கே பாருங்கள் லாஸ்ட் அதை தூக்கி போகிறாரு. பார்க்கும்போதே பாருங்கள் ரொம்ப பரிதமாக இருக்க பாருங்க, அடியில் ஒன்று தூந்து போகுது பாருங்க. ஆனால் ரயில் எடுத்தாங்கன்னா பாவம் அந்த ஒரு உயிர் சொல்கிறது அனுபவம் செத்து போயிரும் பாவம். ஆனால் பட்டு பார்க்கும்போது ரொம்ப கொடூரமாக இருக்கும். அங்கே பார்த்தோன்னு வச்சுக்கோங்க மனுஷன் மாதிரியே வந்து கையை நிற்கிது பாருங்க அந்த ரயில். அதாவது அந்த ரயிலில் வந்து அந்த குரங்கு வந்து ஏதாவது ஃபுட்டு கேட்குது, அதாவது மனுஷன் எப்படி கை நீட்டி கேட்கணும் அதே மாதிரிங்க. ஆனால் இந்த ரயில் நிப்பாட்டினோடனே அதுங்க எக்கச்சக்கமான குரங்கு அப்படி தெறிக்க ஓடிச்சு விடுங்க இந்த ரயிலில். பாருங்க லாஸ்ட் அந்த இன்ஜின் லாஸ்ட் நிச்சிட்டு இருக்கு. ஆனால் ஒரே பாருங்க ஆறுனப்ப அடிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அந்த வண்டி எடுக்க போகிறாங்க பாருங்க, ஃபுட்டு அழகாக வைக்கிறாரு பாருங்க. பார்க்கும்போது ரொம்ப பரிதமாக இருக்குது. இங்கே பாருங்க பாவங்க, அதாவது சாப்பாட்டுக்கு என்னென்ன இந்த உயிரினங்கள் பாருங்கள் ரொம்ப சிரமப்படுறது பாருங்கள். இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதாவது லாங் அதாவது இந்த காரைக்கால் அது போகிற வண்டி நினைக்கிறது. காரைக்கால் அதாவது கோயம்புத்தூர் அந்த வழியை போயிட்டு அப்படியே காரைக்கால் போகிறதுன்னு நினைக்கிறேன். இந்த வண்டி கிட்டத்தட்ட 11:30 மணிக்கு ஒன்று நிற்கும். திரும்ப பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஒரு டைம் நிற்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா காலையில் 6 மணிக்கு 6:30க்கு அந்த மாதிரி ஒரு சிங்கிள் நிற்கும். கிட்டத்தட்ட மூணே மூணு டைம் தான் நிற்கிது. இன்னும் நைட்டுலாம் நிச்சயம் அந்த வண்டி பார்த்தீங்கன்னா திருப்பணம் பார்த்தீங்கன்னா நைட்டு ஒரு 2 மணிக்கும் சரி, பகலில் 2 மணிக்கு சரி ரயில் நிச்சா எனக்கு ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த ரயில்வே ஸ்டேஷன் பொறுத்த வரைக்கும். ஏன்னா இங்கே நிறையா மக்கள் வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. ஏன்னா இந்த ரயில்வே ஸ்டேஷன் வந்து பெருசாக வந்து அவ்வளோயும் கிடையாது. ஆனால் இது ரயில்வே ஸ்டேஷன் குட்டி தான் இருந்தாலும் என்ன பண்ணுறாங்கன்னா வச்சுக்கோங்க, நிறையா மக்கள் வந்து இங்கே இறங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா இங்கே சுற்றோட பார்த்தீங்கன்னா நிறையா டெம்பிள், அதாவது கோயில் டெம்பிளும் இருக்குது, அதிகமாகவும் இருக்குது. இந்த இன்னொன்று கோரிக்கை என்னென்னா, இது ஒரு சின்ன ஒரு நிபந்தனையும் சொல்லலாம். என்ன நிபந்தனைன்னா வச்சுக்கோங்களேன், காலையில் ஒரு 6 மணிக்கு ஒரு சிங்கிள் வண்டி நிற்கும், 6:30 ஆட்டம். அதில் பார்த்தீங்கன்னா 11:30க்கு இப்போ ஒரு சிங்கிள் நிச்சிருச்சு, பார்த்தீங்கன்னா நீங்களே பார்த்துருப்பீங்க. அது பார்த்தீங்கன்னா இந்த ஈவினிங் ஒரு டைமு இது மட்டும் நிற்கிது. அதே பார்த்தீங்கன்னா நைட்டும் அதாவது நைட்டு ஒரு 8:30க்கு ஒரு சிங்கிள் வந்து நிச்சா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே பார்த்தீங்கன்னா மதியம் ஒரு 1:30 ஒரு 2 மணி அந்த மாதிரி இந்த ரயில். ஃப்ரெண்ட்ஸ், ரயில்வே ஸ்டேஷன் பற்றி சொல்லியிருப்பேன். சில விஷயங்கள் வந்து மறந்துருக்கலாம். ஆனால் பட்டு அதில் ஏதோ ஒரு மிஸ்டேக் ஏதோ இருந்தால் மறக்காமல் அதில் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அது பார்த்தா ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ரோடு, இந்த மாதிரி ஒரு மலை சந்துக்குள்ளே இந்த மாதிரி ரோடு போயிட்டுருக்கு. இது பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற அந்த வியூ பாயிண்ட்டும் சரி செமையாக இருக்கும். அந்த ரோடோடைய அந்த வளைவுகள் அதை பார்க்குறதுக்கும் அந்த பின்னோக்கு அந்த ஷேப்பில் ஒரு அட்டகாசமான ஒரு வளைவுன்னு சொல்லலாம். இந்த ரோடு அந்த தார் சாலையை ஒட்டி பார்த்தீங்கன்னா மேலே, அதாவது பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் ரயில்வே ட்ராக்கு, ஒரு அழகான ஒரு வியூ பாயிண்ட்டு. இங்கே வந்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு ஒரு என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். அந்த அளவுக்கு ஒரு ஃபாரஸ்ட் ஏரியா. இது யாரும் சில பேர் சொல்லலாம் வச்சுக்கோங்க, அந்த மாதிரி ஒரு ஊர் இருக்கா அப்படிங்கிறது யாருக்கும் தெரியாது. கண்டிப்பாக மறக்காமல் இங்கே வந்து பாருங்கள். வந்து பார்த்துட்டு இந்த ஒரு இடம் வந்து பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது எங்கன்னு தெரியல, இது இந்த ஏரியா முழுக்க முழுக்க சொல்கிறேன். இது என்ன ஊருன்னு பார்த்தீங்கன்னா முத்தம்பட்டி ரயில்வே ஸ்டேஷன். இந்த முத்தம்பட்டி ரயில்வே ஸ்டேஷன் வந்து பக்கத்துலேயே இந்த மாதிரி தார் சாலை போயிட்டுருக்கு, தருமபுரி டிஸ்ட்ரிக்கு. ஏன்னா இங்கே உள்ள சில வியூ பாயிண்ட்டுகள்லாம் அப்படியே நான் இந்த வழியாக ட்ராவல் பண்ணால் அப்படியே ஒரு விழாவுக்கு வரலாம்னு பார்த்தா, ஆனால் நான் நினச்சி பார்த்ததோட அட்டகாசமாக இருக்குது. அந்த மலைகள்லாம் பார்க்கும்போது அப்படியே பசுமையாக அப்படியே பார்க்கறதுக்கும் வேற லெவலாக இருக்காங்க பாருங்கள். ஏன்னா செம்மையாக இருக்குது அந்த வியூ பாயிண்ட்லாம் பார்க்குறதுக்கும் செம்மையாக இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு டெம்பிள் இருக்குது. மறக்காமல் அந்த டெம்பிளுக்கு வந்து பாருங்கள். அதோடைய ஏன்னா அங்கே சனிக்கிழமை அப்புறம் பார்த்தீங்கன்னா அமாவாசை அந்த சைடெலாம் பயங்கரமான ஃபேமஸான ஒரு கோயில் அது. ஏன்னா நிறையா வீடியோ அப்லோட் பண்ணியிருப்பேன். ஆனால் பெருசாக அது உங்ககிட்ட இருந்து ஒரு எந்த ஒரு இதுவும் கிடைச்சிருக்காது. ஆனால் பட்டு ஏன் மறுபடியும் சொல்கிறேன்னா, இந்த இடம் வந்து பேசப்படக்கூடிய ஒரு இடமா இருந்துச்சு ஒரு காலத்தில். ஆனால் பட்டு இப்போ அது கம்மியாகிட்டு வந்தது. இங்கே பாருங்கள், அப்படியே அந்த கோயில் பக்கம் தான் நெருங்கிட்டு இருக்கோம் நம்ம இப்போ. இங்கே பாருங்க, இந்திக்காரன் பாருங்க எப்படி போயிட்டு இருக்கான் பார்த்தீங்களா?
அது பார்த்தீங்கன்னா இந்த டெம்பிள் பார்த்தீங்கன்னா அதிக மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெங்களூரு, ஒசூர், அப்புறம் நிறையா மாவட்டத்துலாம் வராங்க. ஆனால் இங்கேருந்து பக்கத்தில் இருக்கிற பீப்புள் வந்து நிறைய பேர் யாரும் போகிறதில்ல. இங்கே பாருங்க, அதாவது இந்த ரோடை பார்க்கும்போது அந்த பசுமையான மரத்தை பார்க்கும்போது அந்த வியூ பாயிண்ட் எப்படி இருக்குன்னு அது உங்களுக்கே தெரியும் நினைக்கிறேன். நான் சொல்லதுன்னு அவசியம் இல்லை. வேற லெவலாக இருக்குது, அட்டகாசமான ஒரு வியூ பாயிண்ட்டு. ஆனால் இந்த மாதிரி ஒரு இயற்கையான ஒரு வியூ பாயிண்ட்லாம் கிடைக்குமான்னு பார்த்தா கண்டிப்பாக கிடையாதுங்க. பாருங்க எப்படி வராம பாருங்க. அதாவது இதெல்லாம் இப்படி வரணும் ஒரு இதே கிடையாது. பார்த்தீங்கன்னா ராங் சொல்கிறேன்னா வண்டி கொஞ்சம் ஸ்லோவாக ஓட்டினா தான் என்ன, அப்படியே ஏறி வந்துட்டு இருக்கிறது. ஏதாவது கொஞ்சம் இடக்க மட்டும் தான் ஆயிடுச்சுன்னா அப்புறம் வந்து பாருங்க, பக்கத்துலேயே ரயில்வே ட்ராக், அது பக்கமே ஒட்டி வந்து இந்த ஒரு 5 மீட்டர் 2 மீட்டர் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படியே ரயில்வே ட்ராக் போயிட்டுருக்கு. அப்படி பார்த்தீங்கன்னா இந்த ரோடை பார்த்தீங்கன்னா நிறையா மங்கீஸ், அதாவது பார்த்தீங்கன்னா அந்த குரங்கெல்லாம் பார்த்துட்டு போகலாம். அந்த ஒரு இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் கொண்டு வந்து கூட்டு வந்தோம்னா அது ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும். பாருங்க அந்த வியூ பாயிண்ட் எப்படி பாருங்க, பச்சை பசேன்னு பார்க்கறதுக்கு ஒரு அட்டகாசமாக இருக்குது. அப்படி பாருங்க முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த மரம் பாருங்க, அப்படி அந்த ரோடை சூழ்ந்த மாதிரி ஆக்கிரமிச்ச மாதிரியும் அந்த சரி இடையில அந்த கேப் பாருங்க, வேற இருக்குது மக்களே. அதெல்லாம் பார்க்கறதுக்கு ஒரு அட்டகாசமான ஒரு வியூ பாயிண்ட் சொல்லலாம். அப்படியே செமையான ஒரு இது, அப்படியே ஜாலியாக அந்த பக்கத்தில் அப்படியே ட்ராவல் பண்ணிட்டு இந்த ரோட் இந்த சொல்கிறேன்னா இந்த காட்டில் இந்த குருவி சத்தம் இந்த மயில் சத்தம்லாம் அப்படி கேட்டு ஜாலியாக ட்ராவல் பண்ணலாம். ஏன்னா இங்கே என்ன சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க, இங்கே ஓரம் கூட நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். ஏன்னா நிச்சுட்டு வெயிட் பண்ணிட்டு ஜாலியாக நல்லா சுற்றி பார்த்துட்டு அந்த அளவுக்கு போகலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு இடம் இங்கே உங்களுக்கு பார்த்து தெரியும் பாருங்க. இந்த ரோடு முடியாலையும் புளியா மரம் தான் அங்கே பாருங்க, எக்கச்சக்கமான புளியா மரம். ஏன்னா இந்த வண்டி பார்த்தீங்கன்னா இந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா ஹைவேஸ் மாதிரி தான் வண்டி ட்ராவல் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா எக்கச்சக்கமான வண்டி போயிட்டு இருக்கோம். நிமிஷத்துக்கு ஒவ்வொரு வண்டி நீங்கள் நினச்சி பார்க்க கூட முடியாது, அந்த அளவுக்கு ஒரு வண்டி போயிட்டு இருக்கோம். இப்போ பாருங்க, அப்படியே இந்த பக்கம் ஒரு பெண்டு, அப்படியே அந்த பக்கம் ஒரு கொஞ்ச நேரத்துக்கு கொஞ்சம் திரும்பத்துக்குள்ளே அப்படி இன்னொரு பெண்டு பார்த்தீங்கன்னா அந்த வளைவுகள்லாம் பாருங்க. ஏன்னா வரும்போது கொஞ்சம் பார்த்து ஸ்லோவாக தான் வரணும். ஏன்னா அந்த வளைவெல்லாம் வண்டி வர்றது கூட தெரியாது. ஏன்னா வர்றப்போ கொஞ்சம் நிதானமாக கொஞ்சம் ஸ்லோவாக இருந்தால் உங்களுக்கும் சேஃப்டி. பாருங்க அப்படியே மேலே பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த ரயில்வே ட்ராக் அப்படியே ரோடு, இந்த ரயில்வே ரோடெலாம் அப்படியே மேலே பார்க்கலாம். அப்படியே அந்த வியூ பாயிண்ட்டுலாம் செம்மையாகவும் இருக்கும், நல்லா அட்டகாசமாக இருக்கும். இங்கே இந்த கோயில் மட்டும் இது ஃபேமஸ் அப்படின்னா அது மட்டும் கிடையாது. இங்கே ஒரு 60 அடி பிரிட்ஜி, அதாவது நம்ம பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலேயே நம்ம அந்த ரயில்வே பாலம், அதாவது பிரிட்ஜி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு 60 அடி பிரிட்ஜி இங்கே ஒன்று பெருசாக இருக்குது. அது நீங்கள் வந்தோடனே கண் கூட லைவில் பார்த்துட்டு போகலாம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ரயில் அந்த கடக்கிறதும் சரி, அது ஒரு அட்டகாசமாக இருக்கும். அது கீழே இருக்கிற அந்த தண்ணி வியூ பாயிண்ட்டும் செம்மையாக இருக்கும். ஏன்னா அது ஒரு வீடியோவை நான் எடுத்து அப்லோட் பண்ணியிருக்கேன் இதுக்கு முன்னாடி வீடியோவில். அது பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சாமி பாருங்க, அதாவது இங்கே ஒரு சாமி இருக்குது. நிறையா இந்த ஏரியாவில் மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1 2 கிடையாது, ஒரு 4-5 வியூ பாயிண்ட்டு எக்கச்சக்கமாக இருக்குது. நீங்கள் அப்படியே ஜாலியாக ரசிச்சுட்டு என்ஜாய் பண்ணிட்டு போகலாம்.
ஏன்னா இந்த காடில் ட்ராவல் பண்ணுறதெல்லாம் ஒரு அனுபவம் சொல்லலாம் இல்லையா? அப்படியே ஜாலியாக ட்ராவல் பண்ணிவிட்டு. ஏன்னா அங்கே பார்த்தா உங்களுக்கு தெரியும் பாருங்க. ஏன்னா சுற்றியும் ஃபாரஸ்ட் தான். எங்கேயுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த பக்கமும் சரி, லெஃப்ட் சைடும் சரி, ரைட் சைடும் சரி, எங்கே பார்த்தாலும் நீங்கள் ஃபாரஸ்ட் தான். அதாவது நீங்கள் ஒரு ஃபாரஸ்ட்டுக்குள்ளே ட்ராவல் பண்ணுற மாதிரி தான் இதுக்கு நீங்கள் இந்த காட்டுக்குள்ளே வந்தீங்கன்னா ஒரு அனுபவம் இருக்கும். எப்படி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோ, ஒரு த்ரில்லிங்கான பயணம் சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு என்டர்மெண்ட்டாகவும் இருக்கும், ஒரு பயமாகவும் கூட இருக்கும் இதில். ஏன்னா இந்த காட்டு பகுதியில் நிறையா விலங்குகள், அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ரோடை வந்து யானைகள், அதாவது புலி அந்த மாதிரி எல்லாம் கடக்கக்கூடிய சில காட்சிகள்லாம் நான் பார்க்கலாம். அட்டகாசமாக இருக்கும். வந்து என்ன வச்சுக்கோங்களேன், இப்போ இதெல்லாம் வந்து இந்த வழியாக தான் இந்த ஆடு, அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த புலி, இந்த யானைகள்லாம் கடந்து போகக்கூடிய பாதையாக இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கார்லாம் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போயிட்டு வர கார் வண்டி தான். அதெல்லாம் செம்மையாக இருக்குங்க. அப்படியே அந்த காற்று, அந்த இயற்கையோட அந்த காற்றோட அப்படியே சொல்கிறது, நம்ம ட்ராவல் பண்ணுறதும் சரி, அப்படியே ஒரு அனுபவம் வாய்ந்த ஒரு ட்ராவலாக இருக்குது. அது இல்லாமல் ஒரு சந்தோஷமாக இருக்குது. மனசுக்குள்ளே எவ்வளோ தான் கவலையாக இருந்தாலும், கவலையாக வச்சுருந்தாலும் இந்த மாதிரி ஒரு ட்ராவல் பண்ணுறது, இந்த இயற்கையோட அப்படியே அந்த அழகை ரசிச்சுட்டு போகிறது, எல்லாமே மறந்துட்டு ஜாலியாக இருக்கலாங்க. அந்த மாதிரி ஒரு இயற்கையோட ஒரு பயணம். பார்த்தீங்கன்னா இந்த அப்படியே லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, அப்படியே ஒரு ஓடை சின்னதாக ஒரு அருவி மாதிரி போயிட்டுருக்கு. அது பட் இருங்க, அப்படியே வண்டி ஸ்லோ பண்ணி காமி முடிஞ்சால் காமிக்கலாம் பாருங்கள். அதாங்க அந்த அருவி ஓடை. ஆனால் மழை காலத்துலாம் நிறைய தண்ணி போயிட்டுருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, கொஞ்சம் மழை சீசன் கம்மிங்கிறதெல்லாம் பார்த்தா நல்லா தெரியும் உங்களுக்கு பாருங்கள். அதெல்லாம் மழை சீசன் உங்களுக்கு நல்லா தெரியும். ஒரு தண்ணி உங்களுக்கு பாருங்களா, இதெல்லாம் தண்ணி பாருங்கள். இது கொஞ்சம் மழை கொஞ்சம் கம்மி, அதனால் தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருக்குது, தண்ணி கொஞ்சம் கம்மியாக போயிட்டுருக்கு. ஆனால் இப்போ இல்லை, இங்கே உள்ள ஜீவராசிகளுக்கு வந்து அது போதுமான தண்ணி தான். என் வாழ்க்கையில் இப்படி ஒரு வியூ பாயிண்ட்டை நான் பார்த்துருப்பேன்னா கண்டிப்பாக பார்த்துருக்க மாட்டேன். இருக்கலாம், ஆனால் பட் நிறைய வியூ பாயிண்ட் இருக்கலாம். ஆனால் இந்த வில்லேஜில் இந்த மாதிரி ஒரு அனுபவம், அதாவது இந்த மாதிரி ஒரு வியூ பாயிண்ட்டு கிடைக்கிறது ரொம்ப ஒரு அதிசயம் தானே. இங்க பாருங்க, வா, இந்த மரத்தெல்லாம் பசுமையாக பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா மரம் இல்லைன்னா இங்கே எதுவுமே கிடையாது, தண்ணி கிடையாது, மழை கிடையாது, எதுவுமே கிடையாது. ஏன்னா நம்ம நிறையா வசனங்கள் போட்டு வச்சுருப்போம், எல்லாம் வண்டி முன்னாடி நம்ம பார்த்துருப்போம், படிச்சிருப்போம். அதை பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், எங்கே பாருங்க, அதாவது இந்த ஒரு ரிஸ்கான ரோட்டில் ஏதாவது டிரைவிங் வந்து தேவையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேவையில்லாது. ஏன்னா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா காடு, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா புலி பள்ளம், எங்கேயோ போனால் விட்டு இறங்கிட்டா வச்சுக்கோங்களேன், சேதாரம் யாருன்னா வச்சுக்கோங்க, வண்டிக்கு கிடையாது, அவங்களுக்கு தான். வண்டினா கூட வாங்கிடலாம்.
பாருங்க மக்களே, அப்படியே அந்த ரயில்வே ட்ராக்கோடைய வியூ பாயிண்ட் பாருங்க, செம்மையாக இருக்குது. வேற லெவலில் ஒரு அனுபவமான ஒரு வியூ பாயிண்ட்டு.